Hi hello welcome to my channel. இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம வீடியோவில் இப்போ வந்து நியூ அரைவலாக என்னென்ன மெட்டீரியல்ஸ் நம்மக்கிட்ட இப்போ வந்திருக்கு அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆல்ரெடி இந்த வாட்சஸ் பற்றி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து புஷ்ஷுன்னு போட்டிருக்கோம். அந்த புஷ்ஷுன்னு இருக்க இடத்த நீங்கள் அதாவது வந்து புஷ் பண்ணிங்க அப்படின்னா, ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஓப்பன் ஆகிடும் பாக்ஸு. இது உள்ள பார்த்திங்கன்னா இந்த வாட்ச்சு ஓகேங்களா. இந்த வாட்ச் வந்து ஆல்ரெடி ரெண்டு பக்கமும் வந்துட்டு நம்மளுக்கு அந்த ஹேங்கிங் டைப் இருக்கும். அதாவது ரவுண்டு ஷேப்புக்கு நம்ம வந்து அழகாக வந்து பீட்ஸை வச்சே கவர் பண்ணலாம். அந்த மாதிரி உங்களுக்கு இந்த ரோஸ் கோல்டில் வந்து இந்த ரவுண்ட் ஷேப்பு, அப்புறம் ஹார்டின் ஷேப்பு இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நியூவாக வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஹேங்கிங் டைப்பில், அதாவது வந்து வாட்ச் டயல் வந்து ஹேங்கிங் டைப்பில் இருக்கும். இப்போ இதில் பாருங்கள், கம்பேர் பண்ணி பாருங்கள், இது வந்து இப்படி மூவ் ஆகும். ஆனால் இது வந்து இப்போ மோஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்குது. நிறைய பேர் வந்து இதுவே லைக் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நம்மக்கிட்ட இப்போ கலெக்ஷன் நான் வாங்கியிருக்கிறேன். இதனுடைய இது பார்த்திங்கன்னா நான் வந்து வாட்ச் மாதிரி அப்படியே வந்துட்டு உங்களுக்கு அழகாக ஹேங்கிங்காக இருக்கும், சாம்ஸ் மாதிரி. அதிலே நீங்கள் வந்து டைம் பார்த்துக்கிறலாம். அந்த மாதிரி தான் அந்த நியூ டைப்பு. அது கூடவே வந்துட்டு என்னென்ன பீட்ஸ்லாம் வந்திருக்குன்றதும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு டல் கோல்டு கலரில் ஆஃப் பீடு, 3 mm, 4 mm அதெல்லாம். அதுக்கப்புறம் வந்துட்டு சில்க் த்ரெட்டு. இதில் நான் காட்டியிருக்க சில்க் த்ரெட்லையும் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதுவுமே வந்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நம்பர் பார்த்து எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பாருங்கள், நான் சொன்ன இந்த வாட்சுக்கு வந்துட்டு இதுக்கு என்னென்ன பீட்ஸ் எல்லாம் அவைலபிள் அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் போட்டிருக்க இந்த பீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபிமோ பீட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஃபிமோ பீட்ஸில் நம்ம வந்து இந்த வாட்சை ஹேங் பண்ணியிருக்கோம். இதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்துட்டு உங்களுக்கு அந்த 8 mmலேயே வந்துட்டு உங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறையா பீட்ஸ் வந்து கலெக்ஷன் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோனில் வந்து ஹேங்கிங் கொடுப்போம் நம்ம. இது எப்படி பண்ணுறதுன்றதையும் உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதெல்லாம் ஜம்ப் ரிங்ஸு. இந்த வாட்ச் டயல் இப்போ சிங்கிள் ஹேங்கிங் இருந்ததில் அது. இது ஹார்டின் ஷேப்பில், இது நல்லா பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். இதையுமே வந்து உங்களுக்கு வாட்சுக்கு நீங்கள் பீட்ஸாக கன்வெர்ட் பண்ணி வாட்சை நீங்கள் உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா அன்ஷேப்டு பீடு. இதுவுமே வந்து நீங்கள் வாட்சுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஃபிமோ பீடு. ஃபிமோ பீடுக்கு பக்கத்தில் இருக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா ஃபிமோ பீடு தான் இந்த வாட்ச் நம்ம பண்ணியிருந்தது. ஸோ இது வந்து இப்போ நம்மக்கிட்ட கலெக்ஷன் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கிற இந்த பீடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு உங்களுக்கு ஜெல்லி பீடு மாதிரியே இருக்கும். பட் வந்து இது ஒரு நியூ கலெக்ஷன். அதாவது வந்து நல்லா கிளிட்டராக இருக்கும். இது உங்களுக்கு வீடியோவில் பாருங்கள். இப்போ நான் திருப்பி எடுத்து நல்லா காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு ரெயின்போ ஷேடு அடிக்கும் இதில், நார்மல் ஒயிட் இல்லாமல் ரெயின்போ ஷேடு இருக்கிற இந்த பீடு. இதுலேயே வந்து நம்ம கிராக்கல் பீடு, ஜெல்லி பீடு அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருந்தது. எல்லாமே ஆல்மோஸ்ட் சேல் ஆகிடுச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா மெரூன் கலரில் இருக்கிற நார்மல் ஜெல்லி பீடு. இது எல்லாமே வச்சு நீங்கள் வாட்ச்லேருந்து சாம்ஸ்லேருந்து பிரேஸ்லெட் மேக்கிங்காக இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிறலாம். ஸோ இதில் உங்களுக்கு எது வேணுனாலும் எனக்கு பர்டிகுலராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரெசினோடது ஓவராலாக வந்துட்டு எல்லாமே சேர்ந்து தான். இது வந்து லாரியல் 2 mm சைஸில் கோல்டன் கலர் லாரியல். இது வந்து மல்டி கலரில் குந்தன், இந்த இதுக்காக கொஞ்சம் அதாவது வந்து ஜும்கா பண்ணுறோம்ல, ஜும்காக்காக இல்லை பேங்கிளுக்கு எதுக்கு வேணாலும் வந்து அந்த மல்டி கலர் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்விசிபிள்காக செயின் பெண்டன்ட்டு, ஓகேங்களா? இன்விசிபிள் செயின் மேக் பண்ணுறோம்ல, அதுக்கான பெண்டன்ட்டு. அது சைடில் கொடுத்துருக்க இந்த குட்டி குட்டி பெண்டன்ட்டும். ஃபஸ்ட்டு காட்டினது பெரிய போர்ஷன் வந்து மிடில் வரும். இதெல்லாம் சைடில் வந்திருக்க சைட் போர்ஷனில் கொடுக்க போகிற பெண்டன்ட், அதாவது இன்விசிபிள்காக. இதில் வந்து ஏடி ஸ்டோன், இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டும் வந்து ஏடி ஸ்டோன் போட்டு சாம்ஸு, அதாவது பெண்டன்ட்டு லைக், ஓகேங்களா? அந்த மாதிரி. அது இல்லாமல் ஏடி ஸ்டோன் வந்து உங்களுக்கு அவ்வளோ ஒரு நல்லா கிளாஸியாக இருக்கும். இது வந்து வயர், கீழே நான் காட்டியிருக்கிறது ஜுவல்லரி மேக்கிங் வயரு. இது வந்து elastic black colour, rubber band, white colour இதெல்லாம். இது வந்து குந்தன் கிளிப்ஸ் வந்து நார்மல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்போ ஷேட் இருக்கும்ல அந்த குந்தன்ஸு, யூவி லைட்டு, ஹாட் கன்னு, அப்புறம் ஸ்ட்ரிங் ஷீட்டு இது. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறையவே இந்த ஹிட் கன்னு இதெல்லாமே சேர்ந்ததே பார்த்திங்கன்னா ரெசினோடதுலேயே மெட்டீரியல் மேக்கிங் இருக்குல்ல, அதுக்கு இதெல்லாமே யூஸ் பண்ணுற ஒரு திங்ஸ் தான். இது வந்து ரெசினுக்காக ட்ரை ஃப்ளார். ரெசின்லேயே பார்த்தீங்கன்னா யூவி ரெசின் வச்சுருக்கோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிங் ஷீட்டு, நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ரிங் ஷீட்டு இதை வச்சு தான் நம்ம வந்து ஹீட் கன் கொடுத்து ப்ளோ பண்ணுவோம்ல மெட்டீரியல் மேக்கிங்காக. அதுக்காக இந்த ஸ்ட்ரிங் ஷீட்டும் நம்மக்கிட்ட வந்து இப்போ அவைலபிள். நான் திருப்பி ஸ்டாக் வாங்கியிருக்கேன். ஸோ வேணுன்றவங்களும் சிங்கிள் ஷீட்னா கூட நீங்கள் வந்து வாங்கிக்கிறலாம். ஸோ வந்து நான் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மெட்டீரியல் பெண்டன்ட்டுக்கு, அதாவது வந்து ஜுவல்லரி மேக்கிங் பண்ணோம்ல, அதை வந்து இப்போ உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன் பாருங்கள். வெளியே எடுத்துகிட்டு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மக்கிட்ட இப்போ பிங்க்கும் க்ரீனும் அவைலபிள். இந்த பெரிய பெண்டன்ட்டில் பிங்க்கும் க்ரீனும் இருக்குது. இதுக்கு சைடில் கொடுக்குற காம்பினேஷனாக தான் நான் வந்து இந்த ரெண்டு குட்டி குட்டி ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நான் வாங்கியிருக்கிறேன். இது வந்து ரெட்டும் பிங்க்கும் சேர்ந்த மாதிரி இருக்கும் அந்த ஷேடு. இதுதான் வயர். இந்த வயரில் இது நம்ம இன்விசிபிள் வயரில் இதை கொடுத்து நம்ம செஞ்சுக்க போகிறோம். ஸோ ஓவராலாக வந்து நம்மக்கிட்ட கோல்டும் சில்வரும் இருக்குது. இது வரைக்கும் இருக்கிற மெட்டீரியலில் உங்களுக்கு எது வேணுமோ நான் சொன்ன மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் உங்களுக்கு பர்டிகுலராக உங்களுக்கு சொல்ல முடியும். இதில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஏடி ஸ்டோன் கொடுத்துரு, ஏடி ஸ்டோனில் இருக்கிற இந்த பெண்டன்ட்டு இது ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இந்த ஏடி ஸ்டோன்றதுனால பார்த்தீங்கன்னா இது வந்து விழுகவே விழுகாது. இந்த ஸ்டோன் வந்து ஒயிட் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரிப் இருக்கும். ப்ளஸ் வந்து இது ஷைனிங் எப்போவுமே இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் ஏடி ஸ்டோனுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலு. Thanks for வாட்சிங்.